என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு நண்பர்களே, இப்போ எம்டி சக்தி ஆனந்தன் வந்து வெளியே ரிலீஸ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு நான் ராத்திரி வீடியோ போட்டிருந்தேன். இவ்வளோ சீக்கிரம் எப்படி அவர் வெளியே வந்தாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ அவர் வந்து எந்த அடிப்படையில் அவர் வெளியே வந்திருக்கிறாருங்கக்கூடிய விஷயமும் அவருடைய முக்கியமான பேட்டியும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எம்டி ரிலீஸ் ஆகிட்டார். இப்போ சென்னையில் தான் இருக்கிறாரு. அவருக்கு பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு கையை விரலை காட்டியிருக்கிறாரு. நம்ம எப்போவுமே ஒற்றுமையாக இருப்போம், நண்பர்ல அவர்கள் நிச்சயம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விரைவாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் திருப்பி கொடுப்பேன், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. விரைவில் அவருடைய my v3யோட ads, அதோட விளம்பரம் வந்து கண்டினியூவாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கான ஆப்பும் வந்து திறக்கப்படும். அதாவது லாக் பண்ணியிருக்குனாங்க, சில டெக்னாலஜி ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க, அதெல்லாம் வந்து கிளியர் செய்யப்படும் சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. யூடியூபர்ஸ்க்கு வந்து முக்கியமான குறிப்பாக நம்ம சேனலு ஒரு 2-3 சேனல் பேர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நான் சொல்லலை. டிட்டு சேனல் இவங்க இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை வளர்த்து விடுறதுக்காக நமக்காக உதவியாக இருந்த சகோதரர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. விரைவில் வந்து அவர் கோயம்புத்தூர் வர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு மாலை இல்லாட்டி நாளை காலையில் கோயம்புத்தூரில் இருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அமைதியாக அவர் தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. 3 வேளை நல்ல விதமாக சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங் கிளம்ப போகிறதா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஷூரிட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து மேபி வந்து 50 lakhs வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவான நண்பர்கள்லாம் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை நேரில் சந்தித்து பேட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் திருச்சி வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து அவர் கோயம்புத்தூர் வரப்போகிறதா இல்லை அப்படிங்கிறாங்க ஒரு செய்தி தொடர்பாளர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து பொதுவாக நம்ம வந்து இன்றைக்கி மாலை இல்லாட்டி நாளை சாயந்தரம் அந்த வாக்கில் வந்து அவர் கோயம்புத்தூர் வந்துடுவார். மக்களே அமைதியாக இருங்க, உங்களுடைய நல்லது நினச்சதை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி காட்டுவாருங்கக்கூடிய நம்பிக்கையில் நான் இப்போ வந்து விடைபெறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னதை செய்வார், செய்வதை தான் சொல்லுவார் அப்படிங்கக்கூடிய நல்ல ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். 3 வகையான டாக்குமெண்ட்ஸை வந்து அவங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸு, முறையான அங்கீகாரம் வாங்கின பில்லு எல்லாத்தையும் வந்து சப்மிட் பண்ண அடிப்படையில் அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் அவர் மகிழ்ச்சியான இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து கோவிலில் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ரிலேஷன் எல்லாமே வந்து கோயம்புத்தூரில் பட்டாசு வெடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணாமல் இருக்க முடியாது. நம்ம என்ன ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம், கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அந்த டீமை எப்படி ஒருங்கிணைக்கிறதுன்னு தெரியல. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம எல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம வந்து ஒன்றா போராடுன்னு சொல்லிக்கிட்டு கூட நம்ம வந்து நான் ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தேன். நீங்கள் எம்டி ஆகிடுங்க சார் சொல்லி கூட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் கோயம்புத்தூர் வாங்க, பொள்ளாச்சி வாங்கன்னு சொன்னீங்க. விரைவில் அவரை வந்து சந்திக்க போகிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை டிடி சேனல் சொந்தங்களுக்கும் my v3யோட ads பார்க்கக்கூடிய விளம்பரதாரர்களுக்கும் ads பார்க்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் விளக்கமாக இன்னும் விவரமாக சொல்கிறேன். தொடர்ந்து டிடி சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.